அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் கோவை மாநகரத்தினுடைய பொறுப்பாளர்களே, மாநில செயலாளர் ஜலாலுதீன் சாப் அவர்களே, ஹஜ் வழிகாட்டுதலுக்காக வேண்டி இங்கே வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே பயிற்றுவிப்பதற்காக வேண்டி வந்திருக்கின்ற மௌலவி முகமது இஸ்மாயில் இம்தாதி சாப் அவர்களே, அல்லாஹு தாலாவினுடைய அளப்பெரும் கருணை, மிக பெரும் பாக்கியம் நிறைந்த ஒரு சூழலை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த நிகழ்வை, இந்த ஹஜ்ஜை நீங்கள் முழுமையாக தயக்கமின்றி நிறைவேற்றி இறைவனின் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைத்து விதத்திலும் இலகுவான ஒரு சூழலை பயணத்திலும் வணக்க வழிபாடுகளிலும் இறைவன் உடல் ஆரோக்கியத்துடன் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எந்த எண்ணத்தின் அடிப்படையிலே வீட்டிலிருந்து நீங்கள் செல்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் பரிபூர்ணமாக நிறைவேறி அதைவிட சிறந்த சூழலிலே நீங்கள் உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களுடைய சொந்தங்களை அரவணைப்பதற்கு இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்திலே உங்களிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களை போன்று இதற்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மற்றவர்களுக்கும் இந்த பாக்கியத்தை இறைவன் தந்தருள வேண்டும் என்ற ரீதியிலும் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜி என்பது ஒரு சடங்கு ரீதியான ஒரு நிகழ்வுகள் அல்ல, ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு நிகழ்வுகள் அது. ஆகவேதான் ஹஜ்ஜுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தை இறைவன் என்ன செய்திருக்கிறான், வழங்கியிருக்கிறான். இறைவன் வணக்க வழிபாடுகளிலே அனைத்திற்கும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறான், ஒரு குறிக்கோளை வைத்திருக்கிறான், ஒரு பலனையும் பயன்களையும் வைத்திருக்கிறான். அப்படித்தான் அனைத்து வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது. தொழுகையும் அப்படித்தான். வெறும் ருக்குவும் சுஜூதும் மட்டும் தொழுகை அல்ல. தொழுகைக்காக வேண்டி உண்டான நோக்கத்தை இறைவன் குறிப்பிடப் போகும் பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உங்களுடைய தொழுகை உங்களை மானக்கேடானவைகளிலிருந்து தடுக்க வேண்டும், அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவைகளிலிருந்தும் தடுக்க வேண்டும். ஆக தொழுகை என்பது நீங்கள் தொழுகின்ற நேரத்தில் இருக்கின்ற அந்த பயமும் அச்சமும் மட்டும் அல்ல, தொழுகைக்கு வெளியில் வந்தால் எந்த அளவுக்கு அச்சத்துடன் நீங்கள் தொழுதீர்களோ, அசைவற்று நீங்கள் நின்று தொழுதீர்களோ, அதுபோன்று இறை கட்டளைக்கு அனைத்திலும் அடிபணியக்கூடிய ஒரு பயிற்சியை உங்களுக்கு அந்த தொழுகை தர வேண்டும் என்பதுதான் தொழுகையின் நோக்கம். நோன்பிற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, அதுபோன்று ஜக்காத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, ஹஜ்ஜுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஹஜ்ஜின் நோக்கம் என்னவென்றால் தஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி என்னென்ன பொருட்களை நீங்கள் தயாரிக்கிறீர்களோ, எடுத்து செல்கிறீர்களோ, தயாரிப்புடன் இருக்கிறீர்களோ, அதுபோன்று கைரஸாதி தக்வா, உங்களுடைய தயாரிப்புகளில் எல்லாம் சிறந்தது. நீங்கள் போகின்ற உயர் ரக வானூர்திகளை விட சிறந்தது. நீங்கள் தயாரித்து செல்கின்ற மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய டிராவல்ஸ்களை விட உயர்ந்தது. நீங்கள் தயாரிப்புடன் எடுத்துச் செல்கின்ற அத்தனை பாதுகாப்புடன் எடுத்துச் செல்கின்ற பாஸ்போர்ட்டை விட சிறந்தது, விசாவை விட சிறந்தது, உங்களுக்கு கிடைக்கின்ற அனுமதியை விட சிறந்தது. ஹைரஸாதி தக்வா, இறை அச்சத்தையும் எடுத்துச் செல்லுங்கள், இறைவனுடைய பயத்தையும் அச்சத்தையும் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள், அதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கிறான். ஆக ஹஜ்ஜின் நோக்கம் இறை அச்சத்துடன் செல்ல வேண்டும், அதைவிட மிகுந்த இறை அச்சத்துடன் நீங்கள் திரும்பி வர வேண்டும் என்பதுதான் ஹஜ்ஜின் நோக்கமாக என்ன செய்கிறது இருக்கிறது. அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டு காமிச்சது போன்று ஹஜ்ஜி என்பது ஒரு வரலாற்று பின்னணியின் அடிப்படையிலானது. இந்த வரலாற்று பின்னணியை தெரியாமல் நாம் ஹஜ்ஜி செய்தோம் என்று சொன்னால் உணர்வுகள் வெளிப்படாது, உணர்ச்சிகள் வெளிப்படாது, சடங்கு ரீதியான அம்சங்கள் தான் இருக்கும். அது 7 முறை சுத்தி விட்டோமா, 7 முறை ஓடிவிட்டோமா, இந்த தஸ்பீகை செய்தோமா, இந்த விஷயத்தை நாம் நினைவில் வைத்திருந்தோமா, இந்த இடத்தில் அமர்ந்தோமா என்பது போன்ற ஒரு நிகழ்வாக மட்டுமே அது கடந்து சென்றுவிடும். இல்லை, அது ஒரு மிக பெரும் வரலாற்றின் புரிதலுடன் அந்த ஹஜ்ஜினுடைய உணர்வுடன் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் இறை தூதருடைய பண்பாகவும் இறை தூதருடைய எச்சரிக்கையாகவும் என்ன செய்கிறது இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், அது பெண்களுக்கெல்லாம் இன்னும் அதிகமாக புரியும். அது சொல்லி காட்டுவார்கள், மகனுக்கும் பேரனுக்கும் சொல்லி காட்டுவார்கள். இது உங்க தாத்தா வாங்கி தந்த நகை, 20 வருஷமா என்கிட்ட இருக்கு, இதுதான் என் மகளுக்கு போட்டேன், இப்போ உனக்கு நான் இதை போடுறேன் என்று சொல்லி அந்த நிகழ்வை சுட்டி காட்டுவார்கள். அவர்களுடைய ஏதாவது ஒரு ஞாபகத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய சந்ததிகளுக்கும் அந்த ஞாபகத்தை சொல்லி காட்டுவார்கள். சில பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், தங்களுடைய வீட்டிற்கு வந்தால், தங்களுடைய ஊருக்கு வந்தால், தான் படித்த அந்த கல்லூரியை பார்த்து, தான் படித்த அந்த 1வது வகுப்பு 2வது வகுப்பு பள்ளிக்கூடத்தை பார்த்து, இந்த இடத்தில் தான் அமர்ந்தேன், இந்த இடத்தில் தான் சாப்பிட்டேன், இந்த தூணில் தான் என்னை கட்டி வைத்து அடித்தார், இந்த தூணில் தான் நான் ஓடி விளையாடும் பொழுது முட்டினேன் என்றெல்லாம் அவர்கள் அந்த நினைவை வெளிப்படுத்தி அந்த உணர்வையும் அங்கே அவர்கள் என்ன செய்வார்கள், வெளிப்படுத்துவார்கள். அதுபோன்று அல்லாஹு தஆலா ஹஜ் செய்ய போகும் பொழுது மக்காவிலும் சரி, மதீனாவிலும் சரி, ஏன் மினாவிலும் சரி, அரஃபாவிலும் சரி, முஸ்தலிஃபாவிலும் சரி, சஃபா மர்வாவிலும் சரி, நீங்கள் அந்த உணர்வுடன் அதை கடக்க போகும் பொழுது, அந்த பழங்கால உணர்வுடன் அதை கடக்க போகும் பொழுது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையுடன் பயணித்து அதை கடக்க போகும் பொழுது, அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடன் அதை பயணிக்க போகும் பொழுது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குழந்தையின் அழுகை சத்தத்துடன் அதை கடந்து செல்ல போகும் பொழுது, நிச்சயமாக உணர்வுகள் கொப்பளிக்கும். அது பிரார்த்தனைகள் நம்மையும் மீறி வெளியே வரும். இறை அச்சத்தினுடைய உணர்வுகளில் நம்முடைய உள்ளமெல்லாம் மயிர் சிலிக்கும். அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஆக அந்த உணர்வை நாம் பார்க்க வேண்டும். என்ன அது என்று பார்த்தால், ஒரு பூசாரி குடும்பத்தில் பிறந்த ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறை வழிகாட்டுதலை பெற்ற மாத்திரத்திலேயே அந்த அசத்தியத்திற்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இதான் வரலாறு. அசத்தியத்திற்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த குரல் ஓங்கி ஒலித்தும் அவர்கள் முடக்கப்பட்டார்கள். பெற்றோரால் முடக்கப்பட்டார்கள். அந்த சமூகத்தினர்களால் சமூக பகிஷ்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் கொள்கையிலிருந்து பின்வாங்கவே இல்லை.
அந்த ஊரை விட்டு செல்கிறார்கள். சிரியா செல்கிறார்கள், பலஸ்தீனம் செல்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நகரம் நகரமாக செல்கிறார்கள். எங்கும் அவர்களுக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. என்றும் அசத்திய குரல்கள் தான் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. இணை வைப்பு சத்தங்கள் தான் அவர்களுக்கு கேட்டுக் கொண்டிருந்தது. ஏகத்துவ சத்தங்கள் அங்கு கேட்கப்படவில்லை. இறைவன் ஒருவன் என்ற அந்த சங்க நாதம் அவருடைய காதில் உதிக்கவில்லை. இப்படி அவர்கள் சுற்றி சுற்றி திரிந்து கொண்டு ஒரு தனி இடத்தை தேர்வு செய்கிறார்கள். அதுதான் கௌபா இருக்கின்ற அந்த மக்கா நகரத்தின் இடம். இந்த வரலாறுகள் எல்லாம் உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும் அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே. இந்த சுற்றுதலும் இந்த சங்கடங்களும் இந்த அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் சத்தியத்தை ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்பதுதான், அசத்தியம் அழிய வேண்டும் என்பதுதான், ஒரே இறைவனை அனைவர்களும் வணங்க வேண்டும் என்பதுதான். இந்த சூழலில் தான் அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுக்கிறான். அந்த வரலாறுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அது கௌபத்துல்லாவை கட்டுகின்ற பொழுது அவர்கள் மிக பெரும் பிரார்த்தனையை, நீண்ட பிரார்த்தனையை அவர்கள் செய்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த நீண்ட அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா, சூரை ஆல இம்ரான், சூரத்துல் ஹஜ்ஜி, சூரத்துல் மாயிதா, இப்படி பல அத்தியாயங்களிலே அவர்களுடைய வரலாற்று சூழல்களை, அந்த பிரார்த்தனைகளை ஒவ்வொன்றாக குறிப்பிட்டு காமிக்கிறான். அதை இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டப் போகும் பொழுது அதை உங்களுக்கு சொல்லியும் என்ன செய்வார்கள், காட்டுவார்கள். இறுதியாக அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிறது. இன்று உலகம் முழுவதும் இருந்து மக்கள் அங்கு செல்கின்ற ஒரு சூழல் என்ன செய்கிறது, அங்கு உருவாகிறது. ஏன் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு காமிக்கிறேன் என்று சொன்னால், அருமை சகோதர சகோதரிகளே, அந்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த உணர்வின் வெளிப்பாடுகள், மற்றவர்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த வெளிப்பாடு, இந்த உணர்வும் ஹஜ்ஜில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இணைக்கப்பட்டிருக்கிறது. கௌபாவை கட்டப்போகும் பொழுது இந்த கௌபா எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையிலே உலக மக்கள் அனைவர்களும் இங்கு வர வேண்டும் என்று அங்கே அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்களே. இங்கு வந்து அதை கேட்டுவிட்டு மற்றவர்களுக்கும் இந்த சிந்தனையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாம் வெறும் அனுபவங்களை மட்டும் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம்.
அங்கு நம்முடைய பயணத்தினுடைய அனுபவங்களை பரிமாறிக்கொள்கிறோம். அங்கு ஏற்பட்ட நல்லதையும் அங்கு ஏற்பட்ட மற்ற மற்ற விஷயங்களையும் பரிமாறிக்கொள்கின்றோம். நாம் பர்ச்சேஸ் செய்த, நாம் வியாபாரத்திலே பர்ச்சேஸ் செய்த பல விஷயங்கள் குறித்தும் மக்களிடத்திலே பரிமாறிக்கொள்கிறோம். இது ஜம்ஜம் தண்ணீரை பரிமாறிக்கொள்கிறோம், பேரித்தம்பழத்தை பரிமாறிக்கொள்கிறோம், தஸ்பீகு மணியையும் தொப்பியையும் மக்கனாவையும் பரிமாறிக்கொள்கிறோம். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உணர்வை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உணர்வை இந்த உலகம் கியாமம் முடிகின்ற வரைக்கும் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரே பெண்மணி அன்னை ஹாஜிரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அந்த உணர்வை, அந்த வரலாற்றின் உணர்வை நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோமா? அந்த விஷயங்கள் குறித்து மக்களிலே பரிமாறிக்கொண்டிருக்கிறோமா? தவாஃப் செய்ய போகும் பொழுது என்ன ஓத வேண்டும், சஃபா மருவாக்கு இடையில் என்ன ஓத வேண்டும், இந்த இடத்தில் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற ரீதியிலே பார்த்து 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 மனனம் செய்து அந்த விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு எந்த விதத்திலும் பிசகாமல் செய்வதற்கு பயிற்சி எடுத்த நாம் அந்த கௌபா உருவாகுவதற்கு காரணமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை படித்திருக்கிறோமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை உணர்வுடன் நாம் உள்வாங்கி இருக்கிறோமா? அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, அதே நேரத்தில் அந்த கௌபாவில் இருந்த அத்தனை சிலைகளும் உடைக்கப்பட்டு அகற்றப்பட்டு ஏகத்துவம் நிலைநாட்டப்பட்டு தொழுகை நிலைநாட்டப்பட்டு அங்கே பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு பின்னால் இஸ்லாம் மேலோங்கிருந்த அந்த உணர்வை அந்த இடத்தில் நாம் பெறுகிறோமா? இவைகள்தான் மிக முக்கியமான அம்சமாக அன்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பயணத்திலே நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நாம் என்ன செய்கிறோம், ஆசைப்படுகிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் அப்படியே நொந்து போகிறோம். இஸ்லாத்தை குறித்து ஒருத்தர் விமர்சனம் செய்தால் இஸ்லாமே அழிந்து விட்டதாக உணர்கிறோம். இது முஸ்லிம்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால் ஒன்றும் செய்ய முடியாதோ என்ற உணர்வை நாம் என்ன செய்கின்றோம், பெறுகிறோம். இது இறைவன் புறத்திலிருந்து உதவி வராதா, அநியாயக்காரன் எல்லாம் இப்படி வாழ்கிறானே, இறைவனுக்கு எதிராக போர் தொடுப்பவன் எல்லாம் இப்படி இருக்கிறானே என்று சொல்லி அப்படியே நாம் என்ன செய்கிறோம், நொந்து போகிறோம். இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாற்றை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது அவர்களுக்கு கிடைத்தது? நெருப்பு குண்டத்தில் போடும் வரைக்கும் இல்லை.
போராடி கொண்டுதான் இருந்தார்கள். நெருப்பு குண்டத்தில் போடும் வரைக்கும் கூட அவர்களுக்கு உதவி வரவில்லை. போட்டதற்கு பின்னால் வருகிறது அவர்களுக்கு உதவியது. அப்ப எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வேதனைகளையும் அவர்கள் அடைந்திருப்பார்கள் என்று நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் அந்த கௌபாவிலே உங்களுக்கு நினைவு வர வேண்டும். அது எனக்கு பின்னால் இந்த கௌபாவை நிர்மாணிக்கக்கூடிய, கௌபாவை வழிநடத்தக்கூடிய, இங்கிருந்து செய்திகளை பெறக்கூடிய ஒரு சந்ததி இல்லையே என்று கவலைப்பட்ட ஒரு நேரத்திலே இறைவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த சந்ததிகளை வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்பி இந்த மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதற்காக வேண்டி அவர்கள் நிர்மாணித்தார்கள். ஆக இப்படிப்பட்ட வரலாற்றுடன் இந்த ஹஜ்ஜை நீங்கள் அணுக வேண்டும். இப்பொழுது நீங்கள் காலம் கடந்து போகவில்லை. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறை படியுங்கள். சூரா இப்ராஹிம் என்று இருக்கிறது, சூரா ஹஜ் என்று இருக்கிறது, சூரா ஆல இம்ரானிலே இருக்கிறது. அதற்காக வேண்டி தனி புத்தகம் இருக்கிறது, ஹஜ் ஒரு வழிகாட்டி என்று சொல்லி, ஹஜ்ஜின் உண்மையான விளக்கம் என்று சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று இருக்கிறது. அது ஹஜ்ஜை குறித்த வழிகாட்டுதலை கொடுப்பதில்லை, வரலாறுகளை கொடுக்கிறது. வரலாற்றுடன் அதை படிக்கப் போகும் பொழுது நாம் அந்த இறை தூதர்களுடன் பயணிப்பதை போன்ற உணர்வையும் நாம் என்ன செய்வோம், பெறுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை அல்லாஹு தாலா இந்த பயணத்திலே உங்களுக்கு தருவதற்கு இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பரிச்சாத்தமாக நீங்கள் இதை படித்துவிட்டு சென்று பாருங்கள். ஒரு சோதனைக்காக வேண்டியாவது நீங்கள் படித்துவிட்டு சென்று பாருங்கள். அந்த இடத்தில் நிற்கப் போகும் பொழுது உங்களுடைய நாவு தழுதழுக்கும் அது. ஆக அருமை சகோதர சகோதரிகளே, ஏதோ ஒரு கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்தோம் என்ற ஒரு நிலை இல்லாமல், ஏதோ ஒரு கடமையை நிறைவேற்றப் போகிறோம் என்ற ஒரு நிலை இல்லாமல், நாம் முழுக்க முழுக்க இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் வரலாற்று பின்னணியை அனுபவபூர்வமாக புரிய போகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கால்பட்ட இடம், இறை தூதர் அவர்களுடைய கால்பட்ட இடம், சஹாபாக்களுடைய கால்பட்ட இடம், அவர்களுக்கு வெற்றி கிடைத்த இடம், அசத்தியம் அழிந்த இடம், சத்தியம் மேலோங்கிய இடம் என்ற ரீதியிலே அந்த உணர்வுடன் இந்த ஹஜ்ஜை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் உணர்வு பூர்வமான ஒரு சூழலை உருவாக்கி தருவதற்கும், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாற்றுவதற்கும், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் உங்களுடைய சந்ததிகளையும் இன்னும் உங்களுடைய அனைத்து நபர்களையும் ஒரு நேர் வழிகாட்டுதலுக்குரிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கும் இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.